Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ், என்னோடய வியூவர்ஸ் எல்லாருக்குமே நன்றி சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் நல்லா இருக்கீங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். எல்லோரும் சேஃப்டியாக நல்லா இருங்க, ஹாப்பியாக இருங்க. அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர், சரிங்களா? அதாவது இந்த வீடியோவில் எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2024 நான் எவ்வளோ கோல்டு சேவிங்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நான் பார்க்க போகிறோம். நான் ஃபஸ்ட்டு வந்து ஒன்று சொல்லிக்கிறேன். நான் 10 கிராம் கோல்டு காயின்ஸ் வாங்கினேன். அந்த கோல்டு காயின்ஸ் வந்து ஜுவல்லர் வாங்குறதுக்கு வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். எந்த ஜுவல்லர்ஸ் வாங்குறது அப்படின்னா, நெக்லஸ் வாங்குறதுக்கு நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு 2024 ஜனவரி டு டிசம்பர் வரை நான் எவ்வளோ கோல்டு வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கிளியர் டீட்டெயில்ஸாக பார்க்கலாம், சரிங்களா? இது நிறையா பேருக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் இந்த கோல்டு எல்லாமே மொத்தமே 10 பவுன் வருது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? 10 பவுன் கோல்டு. ஃபஸ்ட்டு சின்ன இதிலருந்து பார்க்கலாம். இது வந்து என்னோடய பேபியோட கோல்டு ரிங்கு ஃப்ரெண்ட்ஸ். 1 கிராம் இது கரெக்டாக இப்படி தான் இருக்குது டிசைன். இதெல்லாம் நான் தனியாகவே நான் காமிக்கிறேன் வீடியோவில். சரவணா ஸ்டோர் எலைட்டில் வாங்கினது. இதுவும் தான். இந்த இப்போ நான் சரியாக உங்களுக்கு காமிக்காட்டியும் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் நல்லாவே காமிப்பேன். இது வந்து 4 கிராம் வருது. இதுவும் என்னோடய பேபிக்கு தான். என்னோடய பேபிக்கு பர்த்டேக்கு வாங்கினது. இது வந்து சரவணா ஸ்டோர் எலைட்டில் வாங்கினது. அரை பவுனு 4 கிராம். இது வந்து சும்மா லோக்கல் ஷாப்பில் வாங்கினது. 916 தான். 22 கேரட். எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லாயிருக்கும். இது என்னோடய பேபிக்கு வாங்கினது தான். நெக்ஸ்ட் காமிக்கிறேன். இது வந்து என்னோடய குழந்தையோட கை செயின். 4, ஆமாம், அரை பவுனு கை செயின். இது வந்து, சாரி ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து 3 கிராம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். செயின் டைப்பில் தான் இருக்கும். சரி, சின்ன குழந்த தானே அப்படின்னு தான் கம்மியான கிராம் வாங்கினோம். ஏன்னா சின்ன குழந்தைக்கு கம்மியான கிராம் போட்டாலே நல்லது தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அவங்க அங்கங்கே இழுப்பாங்க, செய்வாங்க. இது வந்து 916 22 கேரட் சரவணா ஸ்டோர் எலைட்டில் வாங்கினது. தாம்பரம் குரோம்பேட்டில் இருக்குல்ல, அங்கே தான் வாங்கினது. எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள், சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த கம்மல் வந்து 4 கிராம் ஃப்ரெண்ட்ஸ். ஜிஆர்டியில் வாங்கினது. அதாவது ஓல்டு கோல்டை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி இந்த கோல்டு வாங்கினது. ஜிஆர்டியில் 4 பவுனில் வாங்கினது. இதை பற்றின கிளியர் இன்ஃபர்மேஷனும் நம்ம சேனலில் போட்டிருப்பேன், கண்டிப்பாக போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இந்த கம்மல் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சரவணா ஸ்டோர் எலைட்டில் வாங்கினது 3 கிராம். இந்த கம்மல் பற்றின கிளியர் இன்ஃபர்மேஷனும் நான் என்னென்ன எப்போ வாங்கினது, எவ்வளோ கிராம் அப்படிங்கிறத நான் போட்டிருக்கேன். ஆனால் இது எல்லா நகையுமே இந்த வருஷம் 2024 வாங்கினது தான், பார்த்துக்கோங்க.
இந்த எல்லா நகையும் வாங்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டாக வாங்கினது இந்த டாலர் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஜிஆர்டியில் வாங்கினது. இது எப்படின்னா, என்னோடய ஹஸ்பண்ட் வந்து 2000 ரூபா 2 வருஷத்துக்கு சீட்டு போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் மேற்கொண்டு காசு போட்டு ஒரு பவுனில் நாங்கள் வந்து வாங்கினது. அதாவது சீட்டுன்னா தனியாக சீட்டு போட்டிருந்தாங்க, ஜுவல்லர் சீட்டு கிடையாது. அதில் வாங்கின ஜுவல்லர் தான் இது, ஜிஆர்டியில் வாங்கினது. இது எல்லாமே வாங்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டாக நாங்கள் இது தான் வாங்கினோம். இது உண்மையிலே ஃப்ரெண்ட்ஸ் நியூ கலெக்ஷன் இது, சரிங்களா? இந்த மாதிரி ஒரு டிசைன் நீங்கள் எங்கே போனாலுமே கிடைக்காது. ஏன்னா எனக்கே சர்ப்ரைஸாக தான் இருந்தது இந்த கடையில். நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த டாலர் வந்து. கீழே முத்து முத்தாக தொங்கும், அதுக்கு கீழே எப்படி இருக்குது. இது நான் என்ன எல்லா ஜுவல்லர்ஸையும் எப்படி மிக்ஸ் அண்ட் மேட்சாக நான் போடுவேன் அப்படிங்கிறத பாருங்கள். இந்த இருக்குது பாருங்கள், 916 22 கேரட் அந்த ஹெச்ஐடி நம்பர் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிவிட்டு எந்த கடையிலனாலும் வாங்குங்க, சரிங்களா? இது வந்து கரெக்டாக 8 கிராம் ஒரு பவுனு. இதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் நெக்ஸ்ட்டு நகை வாங்கலான்ட்டு இருக்கேன். அது இந்த இயர் கண்டிப்பாக நடக்கும்னு நம்புகிறேன். அதுக்கப்புறம் ஒரு பவுனில் வர்ற இந்த செயின் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த செயின் வாங்குறது வந்து என்னோடய ஆசை. ஏன்னா நல்லாயிருக்கும். பேபிஸுக்கெலாம் கழுத்தில் போடுறதுக்கு நல்லா சாஃப்டாக குத்தாமல் அந்த மாதிரி இருக்கும். என்னோடய குழந்தைக்கு தான் இது. நான் ஒரே ஒரு நாள் தான் போட்டிருக்கேன், வெளியில் போட்டு போயிருக்கேன், மற்றபடி போடலை. பாருங்கள் இப்படி தான் இருக்குது, நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஜிஆர்டியில் வாங்கினது 8 கிராம் ஒரு பவுனு. இதுவும் இந்த டாலரும் நான் போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ் பேபிக்கு, சரிங்களா? நான் இதை பற்றின வீடியோலாம் நான் அடுத்தடுத்து நான் போடுவேன், சரியா? இப்போ வந்து கலெக்ஷன் மட்டும் நான் காமிக்கிறேன். நெக்ஸ்ட்டு இந்த 5 பவுன் நகை, அதாவது ஹாரம், இதை பற்றின நான் வீடியோலாம் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள். இப்போ தான் வாங்கினது, இந்த டிசம்பரில் தான் வாங்கினது. ஏன்னா இந்த டிசம்பர்லேயே சீட்டு முடிஞ்சிருச்சு. 12,000 ரூபா மந்த்லி நான் சீட்டு போட்டேன். சீட்டு முடிஞ்சது, அந்த சீட்டில் தான் வாங்கியிருக்கேன். மேலே நாங்கள் வந்து இந்த கோல்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் 10 கிராம் வந்து கோல்டு காயின்ஸ் வாங்கினேன். அதை வந்து இந்த கோல்டில் நான் போட்டு வாங்கிக்கிட்டேன், சரிங்களா? சேர்த்து வச்சதில். இன்னொன்று இதில் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் ஒரு பவுனு ப்ளஸ் 3 கிராமில் மோதிரமும் இதில் ஆட் ஆகிருக்கு, சரிங்களா? இதில் நாங்கள் பழைய கோல்டை நாங்கள் ஓல்டு கோல்டை போட்டுட்டும் நாங்கள் வாங்கியிருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோல்டு ஃபுல்லாக தான் இந்த வருஷம் 2024 நான் வாங்கின கோல்டு. அதாவது நான் இவ்வளோ கோல்டு வாங்குவேன் அப்படிங்கிறது நான் எதிர்பார்க்கல ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக. இன்னொன்று என்னென்னா, இதில் வந்து ஓல்டு கோல்டும் ஆட் ஆகிருக்கு. ஓல்டு கோல்டு அப்படின்னா இந்த ஜுவல்லரில் வந்து 10 கிராம் ஓல்டு கோல்டு ஆட் ஆகிருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து ஓல்டு கோல்டு, இந்த டாலரும் இந்த செயினும் ஓல்டு கோல்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தான் வாங்கினது, சரிங்களா? ஆக மொத்தம் ஆனாலும் அதில் வேஸ்டேஜ்லாம் கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், 10,000 இதெல்லாம். இவ்வளோ கோல்டு நான் வந்து 2024 வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நிறைய மெமரிஸ் இருக்குது. எப்படி அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நான் சொல்கிறேன். இந்த கோல்டு வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து 2 வருஷமாக ஒரு இடத்துல சீட்டு போட்டு 2000 ரூபா 2000 ரூபா சீட்டு போட்டு, அப்படி சீட்டு போட்டால் கொஞ்சம் அமௌண்ட் வந்து கூட கொடுப்பாங்க அப்படிங்கிறனால சீட்டு போட்டு வாங்கின டாலர் வந்து இது வந்து 1 பவுனு, சரிங்களா? இது வந்து எங்கள் அம்மா எனக்கு அரை பவுனில் கம்மல் கொடுத்தாங்க மேரேஜ் அப்போது. அந்த கம்மலை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வாங்கினது தான் இது. ஏன்னா அந்த கம்மல் வந்து கொஞ்சம் குத்திக்கிட்டே இருந்தனால சரி நியூவாக வாங்கலாம் அப்படிங்கிறனால இந்த கம்மல் வாங்கிக்கிட்டேன், ஓகேவா? இது வந்து என்னோடய பேபிக்காண்டி என்னோடய 10 கிராம் செயின் வந்து 10 கிராம் இருந்தது. அந்த 10 கிராம் செயினை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த டாலரும் இந்த செயினும் நாங்கள் வந்து வாங்கினோம், சரிங்களா? இது ஒரு மெமரிஸ். ஆசையாக போய் வாங்கினேன், ரொம்ப ஆசையாக, சரி நம்ம குழந்தைக்கு போடலாம் அப்படின்னு ஆசையாக வாங்கினது. நெக்ஸ்ட்டு இது நாங்கள் எங்களோட கையிலேருந்து சரவணா ஸ்டோர் எலைட்டில் நாங்கள் போய் என்னோடய பேபிக்கு இந்த கோல்டு வந்து என்னோடய பேபி பிறந்து ஒரு 3 மாதத்தில் வாங்கினது, தலை கூட அப்போ நிற்கலை. இந்த கோல்டு வந்து என்னோடய பேபியோட பர்த்டே, இந்த மாதம் பர்த்டேனால் இந்த மாதமே நாங்கள் போய் வாங்கிக்கிட்டோம், சரிங்களா? இது அப்புறம் இதுவும் வாங்கினோம். ரிங் இருந்தது, இந்த இருக்குது. இந்த ரிங்கும் செட்டாகவே நாங்கள் வாங்கினது ஒரே நாளில். அதுக்கப்புறம் ரெகுலர் யூஸுக்கு நம்ம சரி போடலாம், பேபி வந்து இந்த ரிங் இந்த கம்மலை வந்து பிடிச்சி பிடிச்சி இழுக்கிறா, காதெல்லாம் வலிக்குது அப்படிங்கிறனால இந்த இது வந்து நான் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சரவணா ஸ்டோர் எலைட்டில் வாங்கினது. இப்போது பாக்ஸ் இல்லை அப்படிங்கிறதுக்காண்டி நான் இந்த பாக்ஸில் நான் வச்சுருக்கிறேன், சரிங்களா? இது வந்து 3 பவுனில் வாங்கினது. ரெண்டாவது இந்த கோல்டு, இந்த கோல்டை பற்றின மெமரிஸ் என்ன அப்படின்னா, இந்த கோல்டு வந்து வாங்குறது என்னோட ரொம்ப ரொம்ப கனவு ஃப்ரெண்ட்ஸ். கனவு அப்படின்னா என்ன சொல்கிறது, இன்னும் நான் நிறையா கோல்டு வச்சுருக்கேன், நான் உங்கள்கிட்ட காமிக்கலை. கனவு அப்படின்னா என்ன சொல்கிறதுனா, நம்மக்கிட்ட என்கிட்ட வந்து பெரிய நகை கிடையாது. எனக்கு கல்யாணத்துக்கும் இந்த மாதிரி ஹாரம் எதுவுமே போடலை. நெக்லஸ் போட்டிருந்தாங்க. 10 கிராம் இந்த செயினை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ண சொன்னேன்ல, இந்த செயின், இந்த 3 அரை பவுனில் கம்மல், இதுதான் எனக்கு வந்து போட்டிருந்தாங்க. இந்த கம்மல் தான் நான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணியிருப்பேன் சொல்லியிருக்கேன். இவ்வளோ தான் போட்டிருந்தாங்க. இந்த நகை வாங்கணும் அப்படிங்கிறது என்னோட ரொம்ப ரொம்ப கனவு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் வாங்கியிருக்கேன். இன்னும் நிறையா நகை இருக்குது, அதெல்லாம் நான் காமிக்கலை. மிக்ஸ் அண்ட் மேட்சாக நான் எப்படி நகை வந்து சூஸ் பண்ணி போடுறேன், ஃபங்க்ஷனுக்கு நான் போட போகிறேன் அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன். நியூ இயருக்கு வந்து சேரீ கட்டி இந்த நகை போடணும்னு எனக்கு ஆசை ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இந்த நியூ இயர் வந்து எல்லாருக்குமே நல்லபடியாக வரணும் அப்படிங்கிறத நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா இந்த 2024 மழை இந்த மாதிரி இப்போ பெஞ்சனால எங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்குமே வைரல் ஃபீவர். அதில் 40,000 நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கே கொடுத்துட்டோம் பெட்டில் இருந்தனால. நெக்ஸ்ட் இயர் வந்து நல்லபடியாக அமையும் அப்படிங்கிறத நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். சரிங்களா? எல்லோரும் நல்லா இருக்கணும். என்னோடய வீடியோ பார்க்குற அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நன்றி. என்னோடய வீடியோ ரெகுலராக பாருங்கள். நிறையா ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, ரெகுலராக ஃபாலோ பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அக்கா கூட தையல் தைச்சி நான் நகைச்சீட்டு போட்டுட்ருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அக்காவுக்கு ரொம்ப ரொம்ப வாழ்த்துக்கள். ஏன்னா பெண் நினச்சா என்னனாலும் சாதிக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அது கண்டிப்பாக அந்த அக்கா ஒரு உதாரணம். ஏன்னா அந்த அக்கா தமிழில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுன்னு சொன்னாங்க. அந்த அக்கா இங்கிலீஷ் அவ்வளோவா படிக்க தெரியாது. ஆனாலுமே அவங்க தன்னம்பிக்கை இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்மக்கிட்ட தன்னம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் நம்ம சக்ஸஸான பர்சனாக வரலாம். அந்த சக்ஸஸ்க்கு காரணமே இதுதான். இது எல்லாமே என்னோடய ஹஸ்பண்ட் உழைச்சதாக இருந்தாலுமே நானும் சேவிங்ஸ் பண்ணி அவர்கிட்ட நான் சொல்லி புரிய வச்சேன். நம்மக்கிட்ட இடம் இல்லை, ஒரு வீடு இல்லை, நம்மக்கிட்ட நகை சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு நான் நிறையா நகை வந்து இந்த 4 வருஷத்தில் சேவிங்ஸ் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல் நகையும் நான் ஒரு நாள் காமிக்கிறேன். இது வந்து 2024 வாங்கின நகை. அடுத்தடுத்து இதில் வந்து இந்த நகையில் இந்த 2024 10 கிராம் கோல்டு காயின்ஸும் ஆட் ஆகிருக்கு. நான் இன்னும் காயின்ஸு வாங்குறதுக்கு சேவிங்ஸ் பண்ணிக்கிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கேன். பார்த்துக்கோங்க, எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும் அப்படிங்கிறத நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லாருமே நல்லா இருங்க friends. Thank you so much.